Doctor plus நேயர்களுக்கு வணக்கம். நான் மலர்விழி மோகன்ராஜ், மலர் மருத்துவ ஆலோசகர். இன்னைக்கு நம்ம எந்த நோய்க்கான மலர் தீர்வுகளை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சர்க்கரை வியாதிக்கான மலர் தீர்வுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு வியாதிக்காக மலர் தீர்வுகளுக்குள்ள வர்றோம் அப்படின்னு நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம மலர் மருந்துகளை பத்தியும் நம்ம உடலை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். மலர் மருந்துகள் அப்படிங்கிறது நம்முடைய மனநிலைக்கான மருந்துகள். அது எப்படி அப்படின்னா, நம்முடைய எல்லா உணர்வுகளையுமே கோபம், பயம், வருத்தம், குழப்பம், அவசரம், இந்த மாதிரி என்ன மாதிரியான மனநிலையா இருந்தாலுமே அந்த மனநிலை எல்லாமே மொத்தம் 38 வகையா பிரிக்கப்பட்டது தான் மலர் மருத்துவம். அந்த 38 வகையான மனநிலைகளுக்கு அதை சரி பண்ணணும். இப்ப கோவப்படுறவங்களுக்கு அதை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பூவோட எசன்ஸை மருந்தா கொடுக்குறாங்க. அப்போ 38 வகையான மனநிலைகளுக்கு 38 வகையான பூக்களுடைய எசன்ஸ் அப்படிங்கிறது மருந்தா பயன்படுது. அது ஏன் மருத்துவம் அப்படின்னு வருது, இதை சுகருக்கு மற்ற உடம்பு பிரச்சனைகளுக்கு நம்ம எப்படி அதை கனெக்ட் பண்றோம் அப்படின்னா, நம்முடைய மனதினால் மட்டுமே நமக்கு எல்லா விதமான வியாதிகளும் வருது அப்படிங்கிறது தான் மலர் மருத்துவம். உதாரணத்துக்கு நம்ம பயமா இருக்கும்போது நமக்கு வந்து படபடப்பா இருக்கும், வேர்க்கும். இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் மாதிரியான ப்ராப்ளத்துக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிர்ச்சிகரமான விஷயங்களை, வருத்தப்படுற மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய உணர்வுகள் அப்படிங்கிறது நம்ம உடல்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதா இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய எல்லா வியாதிகளுக்கு பின்னாடியுமே ஒரு மனநிலை அப்படிங்கிறது காரணமா இருக்குது. அப்போ அதை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மலர் மருத்துவம் அப்படிங்கிறத பயன்படுத்தி எப்படி சுகரை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கடுத்து இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சொல்லிடணும். என்னன்னா, ஒரு மருந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மலர் மருந்து எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா, அது முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சப்கான்சியஸ்ல அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது நிறையவே தேங்கி இருக்கும். சொல்றாங்க இல்லையா, மனநிலை மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சின்ன வயசுல ஒரு 2வது படிக்கும்போதோ 3வது படிக்கும்போதோ அந்த மாதிரி வயசுல ஏதாவது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ரொம்ப பயந்துருந்தீங்கன்னா அந்த பயம் உங்க மனசுக்குள்ளேயே இருக்கும். அது வெளியே பாக்குறதுக்கு தெரியாது, ஆனா அது உங்களை வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரியான நிகழ்வை நீங்க சந்திக்கும் போது அது ரொம்ப அதிகமா வெளிப்படும். அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரிதான் என்னன்னா, நம்முடைய எல்லா உணர்வுகளுமே அப்படிங்கிறது நம்ம உடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நிறைய ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நிறைய வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் நிறைய துக்கத்துல இருக்கிறாரு, அவரு வந்து கடந்து வந்த பாதைகள்ல நிறைய வருத்தத்தை பார்த்திருக்கிறாரு அப்படின்னா அந்த வலியானது அவர் மனசுக்குள்ள பதிஞ்சிருக்கும். இப்ப நம்ம மலர் மருந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, சப்கான்சியஸ்ல இருக்கிற அந்த வருத்தம் அப்படிங்கிற உணர்வு வெளியே நிறைய வரும். வெளியே வரும்போது ஒரு 15 நாளோ 20 நாளோ அவர் அதிகமா வருத்தப்படுற மாதிரியும், ஒரு அதனால வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரியுமான ஒரு உணர்வு அப்படிங்கிறது நமக்கு வெளியே தெரியும். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த வருத்தம் அப்படிங்கிற ப்ராப்ளம் வந்து அவருக்கு சரியாகும். அதே மாதிரிதான் இப்போ நம்ம சுகர் அப்படிங்கிற பிரச்சனைக்கு, சர்க்கரை வியாதி, டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம மலர் மருந்துகளை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, முதல்ல அந்த சர்க்கரை வியாதி வர காரணமா இருந்த அவர்களுடைய உணர்வுகள், அந்த மனநிலைகள் எல்லாமே முதல்ல வெளியே வரும். அப்படிங்கிறதுனால சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தெரியலாம். அப்போ இந்த மருத்துவத்தை பத்தி தெரிஞ்சவங்க, இந்த மருத்துவம் பத்தி நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை எடுத்துக்கிட்டா போதும். ஏன்னா இல்லைன்னா பயந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரியும் மலர் மருந்துகளை பத்தி, இது வந்து பக்க விளைவுகள் இல்லாதது, இந்த மாதிரியெல்லாம் என் மனம் சரியா இருக்குது, என் கூட இருக்கிறவங்களுக்கு சரியா இருக்குது, நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறவங்க எந்தெந்த மலர் மருந்துகள் இதுக்கு சரியா வரும் அப்படிங்கிறத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ 4 விதமான மனநிலைகள் அப்படிங்கிறது சர்க்கரை வியாதிக்கு காரணமா அமையுது. ஒண்ணு சிக்கரி அப்படிங்கிற மனநிலை. இது என்ன அப்படின்னா உறவுகளுடைய அருகாமையை ரொம்ப எதிர்பார்க்கறது. எப்பவும் அவங்க நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்கணும், நம்ம ஒரு கூட்டத்தோட இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும், தனியா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வெறுமையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது. அந்த உறவுகள் வந்து நம்ம கிட்ட தொடர்ந்து கேர அன்பை காமிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது. அவங்களுக்கு ஒரு நாள் அந்த அன்பை காமிச்சிட்டு விட்டா பத்தாது, தினமுமே காமிக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க மேல ரொம்ப பொசசிவா இருக்கிறது அப்படிங்கிற மனநிலையும் இவங்களுக்கு இருக்கும். அவங்ககிட்ட இருந்து கண்டினியூஸா ஒரு அன்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்களுக்கு சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்துனால சர்க்கரை வியாதி வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து வெர்வைன் அப்படிங்கிற மலர் மருந்து. இது எப்படி அப்படின்னா, ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை நம்ம தான் லீட் பண்ணணும், ஆர்கனைஸ் பண்ணணும், நம்ம தான் வழி நடத்திட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற மனநிலை தான் வெர்வைன் மனநிலை. இந்த மனநிலை இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஒரு குரூப்போட ஆர்கனைசேசராவோ இல்லை அப்படின்னா ஒரு தலைவராகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இவங்க தன்னுடைய வேலைகள்ல அதிக பெருமையும் கர்வமும் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னுடைய வேலை சின்னதா பெருசா அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, ஆனா அந்த வேலை ரொம்ப அற்புதமானது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். அதுக்கடுத்து ராக் வாட்டர் அப்படிங்கிற மனநிலை.
இதுல எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பிடிவாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். சில கொள்கைகள் வச்சிருப்பாங்க. இந்த விஷயத்த நான் இப்படிதான் பண்ணுவேன், எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கொள்கைகள் வச்சிருப்பாங்க. அது எத்தனை பேர் சொன்னாலும் மாத்திக்க மாட்டாங்க. நான் இதை இப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அது மனிதர்களுக்கு மனிதர்கள் வேறுபடலாம். ஆனா எவ்வளவு சொன்னாலும் இவன் இந்த விஷயத்த மாத்திக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து அவங்க மேல இருக்குதுன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மலர் மருந்தோட பெயர் ராக் வாட்டர். அதுக்கடுத்து கடைசியா ஸ்க்லராந்தஸ். இந்த ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை நம்ம எதுக்காக கொடுக்கணும்னா, இது வந்து மனநிலையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பமான மனநிலை, ரெண்டு விஷயங்களுக்கு நடுவுல வந்து முடிவெடுக்க முடியாத மனநிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனா உடல் பிரச்சனைகளுக்கு இதை எப்படி அணுகலாம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு மாதிரியும் நாளைக்கு ஒரு மாதிரியும் இருக்குதோ, எந்த விஷயம் நிலை இல்லாம இருக்குதோ, எந்த ஒரு விஷயம் மாறிட்டே இருக்குதோ, அது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மருந்தை சேர்த்து கொடுக்கணும். அதாவது இப்ப சுகர் அப்படிங்கிறது இன்னைக்கும் நாளைக்கும் வேற வேற அளவுகள்ல தான் இருக்கும். ஒரு நாளைக்கு அதிகமாகும், ஒரு நாளைக்கு குறையும். இந்த மாதிரி மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே நம்ம ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மருந்தை சேர்த்தணும். அதாவது இந்த 4 மனநிலைகள் தான் சர்க்கரை வியாதியே வர வைக்கிறதுக்கான வியாதிகளை மனநிலைகளா இருக்குது. இப்ப இந்த 4 மலர் மருந்துகளை கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதை நம்ம குணப்படுத்திக்க முடியும். இது மட்டும் போதுமா அப்படின்னா இல்ல. ஒரு மனிதன் பிறக்கும் போதே தனக்கான எல்லா மனநிலைகளோடும் தான் பிறக்கிறான். பிறக்கும் போதே இந்த சிக்கரி மனநிலையோட பிறந்தா பிறக்கும் போதுல இருந்தே அது இருக்கும். வெறுவைனோட இருந்தாலும் பிறக்கும் போதுல இருந்தே அது இருக்கும். எந்த ஒரு கட்டத்துல அது சர்க்கரை வியாதியா மாறுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இது வந்து நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ மன அழுத்தம், ஏமாற்றம், வீட்டுல வந்து ரொம்ப நெருங்கிய உறவுகளுடைய ஒரு பாதிப்பு, அதாவது அவங்கள பத்தின கவலைகளா இருக்கலாம், இல்ல அவங்க உங்களால விட்டுட்டு போறதுனால வர கவலைகளா இருக்கலாம், பிரிவா இருக்கலாம், இல்ல அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு துயரம் உங்களை பாதிச்சிருக்கலாம், இல்ல அவங்கள எப்படி நீங்க வந்து கரையேத்த போறோம் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க வருத்தப்படுறதுனால இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மனசுக்குள்ள சேர சேரதான் எந்த ஒரு வியாதியுமே வர்றதுக்கான வழிவகைகளை அமைச்சு கொடுக்குது. அதாவது மன அழுத்தம், வருத்தம், ஏமாற்றம், கவலை, உறவுகளை பற்றிய கவலை, இதெல்லாம் சேர சேர சேரதான் நான் மேல சொன்ன 4 மனநிலைகளும் சுகரை உருவாக்குறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அது கிடைக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மன அழுத்தத்துக்கான மருந்துகளையும் சேர்த்து நம்ம எடுக்கும்போது ரொம்ப சீக்கிரமாவே நம்ம இந்த சர்க்கரை வியாதியிலிருந்து மீண்டு வந்துட முடியும். அப்ப இந்த மன அழுத்தம், ஏமாற்றம், உறவுகளை பற்றிய கவலைகளுக்கான மலர் மருந்துகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Pine, willow, red chestnut. இப்போ டோட்டலாக எல்லாமே சேர்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா pine, willow, red chestnut, chicory, vervain, scleranthus, rock water, இந்த 7 மலர் மருந்துகளையுமே சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ இந்த எல்லா மலர் மருந்துகளையுமே சேர்த்து எடுத்துக்கும் போது கிடைக்கிற பெனிஃபிட் சர்க்கரை வியாதி போறது மட்டும்தானா? நிச்சயமா கிடையாது. நம்ம இப்போ ஒரு பிரச்சனையோட ஆணி வேற அறுத்தெறியும் போது அது எல்லா கிளைகளையுமே சேர்த்து வெளியே சரி செய்யற மாதிரி தூக்கமின்மை, கண்ணெரிச்சல், நரம்பு வலி, நெஞ்செரிச்சல், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், பாத எரிச்சல், இந்த மாதிரி சர்க்கரை வியாதி என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வருமோ அது எல்லாமே சரி செஞ்சு வர்றது தான் இந்த மலர் மருத்துவத்தோட உண்மையான தீர்வு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மனநிலை ஒரு மனநிலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை மட்டும் கொண்டு வராது, பலவிதமான பிரச்சனைகளையும் கொண்டு வரும். அப்ப நம்ம ஒரு மலர் மருந்து எடுத்துக்கும் போது அந்த மனநிலை என்னென்ன பிரச்சனைகளையெல்லாம் கொண்டு வருமோ அது எல்லாமே சரி பண்ணும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சப்கான்சியஸ்ல லோடா இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வரும்போது நான் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்றேனோ அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகி அதுக்கப்புறம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அதிகமாகும்போது இது ஏதோ தவறான மருத்துவம் அப்படின்னோ இல்லை இது பிரச்சனை அப்படின்னோ இந்த மலர் மருந்துகளை விடாம நீங்க கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10ல இருந்து 15 நாள் இல்லைன்னா அதிகபட்சம் 20 நாள்ல அந்த அதிகமாகிற பிரச்சனைகள் படிப்படியா குறைஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மலர் மருந்துகளை பத்தி எனக்கு தெரியும், இதை நான் நம்புறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை பயன்படுத்தினா போதும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.